ஹலோ மக்களே, எல்லாருக்கும் இனிய ஹாப்பி தீபாவளி. என்னடா இவ தீபாவளி முடிஞ்சதுக்கப்புறம் ஹாப்பி தீபாவளின்னு சொல்லி வீடியோ போட்டுட்ருக்காள் என்னங்கன்னு பார்க்குறீங்க. எங்கெங்க தீபாவளி அன்னைக்கு நம்மளுக்கு வீடியோலாம் போடுறதுக்கு டைம் இருக்குது? அதுவும் வீட்டில் குட்டி பசங்க வச்சுருக்கவங்களுக்கு ரொம்ப வேலை அதிகமாக இருக்கும், உங்களுக்கே நல்லா தெரியும். அதுவும் இல்லாமல் நாங்கள் தீபாவளிக்கு வந்து சேர்ந்தாப்புல ஒரு நாலு நாள் லீவு கிடச்சதுனால சரி ஒரு ட்ரிப்பு போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணி நாங்கள் ட்ரிப்புக்கு கிளம்பி வர போயிட்டோம். அதுக்கப்புறம் சண்டே நைட்டு, அதாவது மண்டே ஏர்லி மார்னிங் கூட சொல்ல முடியாது, மார்னிங் ஒரு எயிட் ஓ கிளாக் ஆயிடுச்சு நாங்கள் வீட்டுக்கு வந்து ரீச் ஆகவே. நாங்கள் எங்கெல்லாம் போனோம்னு சொல்லி அடுத்த வீடியோவில் நான் சொல்கிறேன், மிஸ் பண்ணாமல் பாருங்கள். அண்ட் வாங்க நம்ம எப்படி தீபாவளியை செலிப்ரேட் பண்ணோம்னு சொல்லி இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்கலாம். அண்ட் வீடியோவை ஃபுல்லாக பார்த்து நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். அண்ட் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என் பையனுக்கு வந்து வேஷ்டி சட்டை தான் எடுத்திருந்தோம். அதை போட விடாமல் அவர் வந்து பயங்கர தொல்லை.
இப்படி பிடிக்கணும், இப்படி பிடிக்கணும், இப்படி பிடிச்சி ஸ்ட்ரைட்டா போடுங்க.
ஏன்னா வந்து அவன் சின்ன வயசுலேருந்தே வந்து இந்த ட்ராக்கு டிஷர்ட் அந்த மாதிரி சாஃப்டான கிளாத்ஸ் வந்து போட்டே பழகிட்டான். ஸோ அதனால் அவனுக்கு இந்த மாதிரி ட்ரெஸ்லாம் போடுறது வந்து கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இல்லை போல்.
ஸ்ட்ரைட்டா இருக்காது. இப்படி மேல போடணும். மேல தூக்கி புடிச்சு போகும். நீங்க கிராஸ்ல விட்டீங்கன்னா அப்படிதான் போகும்.
ஸோ எப்போ இந்த மாதிரி ட்ரெஸ் போட்டாலும் வந்து பயங்கரமாக அழ ஆரம்பிச்சிடுறான்.
அப்படி அது பத்திரம் மேல தூக்கி விடுங்க.
என் ஹஸ்பண்ட் வந்து ராக்கெட்டை வந்து விட்டுட்ருக்காங்க. எப்படி விட்றாங்கன்னு நீங்களே பார்க்குறீங்க. பட் ஆனால் இந்த மாதிரிலாம் யாரும் ட்ரை பண்ணாதீங்க. நாங்கள் வந்து அப்பார்ட்மெண்ட்குள்ளே தான் வந்து வெடிச்சிட்ருந்தோம்.
கீழே விடுங்க.
பட் ஸ்டில் என்ன ஆச்சுன்னா, ராக்கெட்டை வேறு யாரோ விடும்போது ஒருத்தவங்க வீட்டுக்குள்ளே போயிருச்சு பால்கனி வழியாக.
இருங்க, பிடிக்கிறீங்களா? இப்படி கொடுங்க. அப்படி அது மேல அது கொஞ்சம் போது மேல தூக்கி
ஸோ அதனால் வந்து அப் அப்பார்ட்மெண்ட்டில் வந்து ராக்கெட்லாம் விடக்கூடாது அப்படின்னு சொல்லி ஆர்டர் வந்துருச்சு.
அப்படியே மேல தூக்கி விடுங்க. அது கிளம்பும் போது ஸ்ட்ரைட்டா அப்படியே மேல விடுங்க, மேல விடுங்க.
ஸோ அதனால் வாங்கின ராக்கெட்டை நம்ம என்ன பண்ணுறது, ஒன்றும் பண்ண முடியாது. சரி, அதனால் அப்பார்ட்மெண்ட்டுக்கு வெளியில் வந்து இருந்ததே மூணு ராக்கெட் தான். அதையும் வந்து வச்சு என் ஹஸ்பண்ட் வந்து பயங்கரமாக வித்தெல்லாம் காமிச்சிட்டு இருந்தார். அப்பார்ட்மெண்ட் ஃபுல்லாகவே வந்து பயங்கர லைட் செட்டிங்லாம் போட்டு எல்லா ஃபேமிலியில் இருக்கவங்களும் கீழே வந்து பட்டாசு வெடித்து பயங்கர ஃபன்னாக இருந்துச்சு. பார்க்கவே வந்து ரொம்ப கலர்ஃபுல்லாக சூப்பராக இருந்துச்சு. பட் ஆனால் வந்து சில குழந்தைங்க வந்து இந்த சவுண்டுக்கு வந்து பயங்கரமாக வந்து கத்துவாங்க, அழுவாங்க. பட் ஆனால் நம்ம என் பையன் வந்து அப்படிலாம் இல்லை, பயங்கரமாக நல்லா வந்து அதெல்லாம் ஃபேஸ் பண்ணான். பட் ஆனால் வந்து அவனுக்கு பட்டாசு வெடிக்கிறது அந்த சவுண்டு அதெல்லாம் வந்து பிரச்சனை கிடையாது. நான், எங்கள் அப்பா, என்னோடய ஹஸ்பண்ட், நாங்கள் யாரும் பட்டாசு வெடிக்கக்கூடாது அவருக்கு, எங்களுக்கு ஏதாவது ஆயிடுமோன்னு சொல்லி அவருக்கு பயந்து தான் வந்து அழுதுட்டு இருந்தார். பட் ஆனால் அடுத்தவங்க பட்டாசு வெடிக்கும் போதெல்லாம் பார்த்து நல்லா ஹாப்பியாக கையை தட்டி சிரிச்சுட்டு ஜாலியாக விளையாடிட்டு இருந்தான். உங்கள் வீட்லேயும் பசங்க அப்படி தானான்னு சொல்லி கண்டிப்பாக வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் நீங்கள் எல்லோரும் தீபாவளியை எப்படிலாம் செலிப்ரேட் பண்ணீங்கன்னு சொல்லி கண்டிப்பாக வீடியோவோட கமெண்ட் செக்ஷனில் போஸ்ட் பண்ணுங்கள். அண்ட் இந்த வீடியோவையும் ஃபுல்லாக பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். காலையிலேயே நாங்கள் வந்து எழுந்துக்க முடியல, சின்ஸ் நாங்கள் வந்து டூர் போயிட்டு வந்ததுனால ஒரு டுவெல் ஓ கிளாக்காக எழுந்து கடைக்கு போயிட்டு மாவு பேக்கெட்லாம் வாங்கிட்டு சிக்கன் ஒரு கிலோ எடுத்துகிட்டு வந்து இட்லி ஊற்றி சுட சுட சிக்கன் தொக்கு பண்ணி
நிமிர்ந்து நில்லு. நானும் அப்படிதான் கூணு ஹைட் அதிகமா இருப்போம்ல.
இப்படி போட்டு முச்சி மேல போட்டு
சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் பண்ணி அதுக்கப்புறம் தான் வந்து என்னோடய ஹஸ்பண்டே வந்து நாங்கள் எழுப்புனோம். எழுப்பி குளிச்சுட்டு எல்லோரும் குளிச்சுட்டு புது ட்ரெஸ்லாம் போட்டுக்கிட்டு நல்லா இது இட்லி சுட சுட சிக்கன் கறி சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ்லாம் வச்சு வயிறு ஃபுல்லாக
சொல்லி
ம்
சாப்பிட்டுட்டு பட்டாசு கடைக்கு போயிட்டு ஒரு பாக்ஸ் பட்டாசு வாங்கிட்டு வந்தோம்.
ம் ஒழுங்கா கேமராக்காக நிக்கிற மாதிரி இருக்கு.
இங்கே வந்து தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் சொன்னாங்க.
ஒழுங்கா கையில வச்சு
உங்கள் ஊர்லலாம் பட்டாசு ரேட் வந்து எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள்.
இது
அதுக்கப்புறம் வந்து நம்மளும் நல்லா ட்ரெஸ்லாம் பண்ணிக்கிட்டு எல்லார் மாதிரியும் கீழே போய் பட்டாசு வெடிக்க ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஃபுல்லாகவே பயங்கர ஜாலியாக இருந்துச்சு. எனக்கு வந்து பட்டாசுனால் வந்து ரொம்ப பயம். அதோட சவுண்டு கேட்டால் கூட எனக்கு அவ்வளோ ஒரு மாதிரி காதெலாம் வந்து ரொம்ப பெயினாக இருக்கா மாதிரி இருக்கும். நான் சும்மாவே சின்ன சின்ன விஷயத்துக்கெலாம் பயப்படுவேன். பட்டாசு சவுண்ட் கேட்டால் நான் ரொம்பவே பயப்படுவேன். பட் ஆனால் என்னோடய பையனும் வந்து அதே மாதிரி இருந்துருவானோ அப்படின்னு சொல்லி நான் ரொம்பவே பயந்துகிட்டே இருந்தேன். பட் ஆனால் சர்வேஷ்க்கு வந்து அந்த மாதிரி ப்ராப்ளம்லாம் எதுவுமே இல்லை. அவன் வந்து நல்லா ஜாலியாக ஹாப்பியாக இருந்தான். அவனுக்கு நாங்கள் பட்டாசு வெடிக்கிறது தான் பிரச்சனை, மற்றவங்க யார் பட்டாசு அடித்தாலும் அவருக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதுக்கப்புறம் அவங்க தாத்தாவை விட்டு அவன் வரவே இல்லை.
அந்த இது வைங்க, டப்பா ஒண்ணு.
அவங்க தாத்தா கூடவே ஓட்டிகிட்டு இருந்தான். அவரும் வந்து பேரனை வந்து சுற்றி சுற்றி வந்து வீடியோலாம் எடுத்துகிட்டு நல்லா ஜாலியாக ஃபன் பண்ணிகிட்டு இருந்தார். நீங்கள் எப்படியெல்லாம் தீபாவளி செலிப்ரேட் பண்ணீங்க, நீங்கள் எந்த ஊருக்கெலாம் போனீங்கன்னு சொல்லி கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் நம்ம சேனலை ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். சின்ஸ் நம்ம சேனல் ஸ்டார்ட் பண்ணி ஒன் இயர் ஆக போகுது அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இன்னும் வந்து நம்ம கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் டெவலப் ஆக வேண்டியது இருக்குது. ஸோ அதனால நம்ம வீடியோவை ஃபுல்லாக பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற ஒரு ஒரு சப்ஸ்கிரைபும் வந்து எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். And thanks for வாட்சிங் this video.
அவர் சொல்ல மாட்டாரா?
Wishing you happy Diwali.